இதை நான் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் உன் நெத்திக்கு முத்தம் கொடுக்கும். கிஸ். பாரு, இப்போ பாரு, உன் கைக்கு முத்தம் கொடுக்கும். ஹேண்ட்.
இந்தோ.
ஓகே, என்னிலிருந்து அது உன்னோட டெட்டி. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
வா வா போவோம், நம்ம நைட்டு போய் ஜாலியா இருக்கலாம்.
சரியா?
வரேன் sir, thank you so much sir.
Thank you, thank you.
Thank you, thank you.
அப்புறம் இந்த பக்கம் ஏதோ நேற்று நைட்டெல்லாம் ஏதோ திருடா இருக்குது.
இல்ல, கையில செயின் வச்சிருந்தேன்.
ஆஹா,
அத பாத்தீங்களா?
இந்த மாதிரி நகையெல்லாம் போட்டுன்னு போனீங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும். நகையை கழட்டி ரோபோ கையில கொடுத்துரு, பத்திரமா வச்சுக்கோ. அப்ப இன்னைக்கு நம்ம நல்ல வேட்டை தான்.
நீ லபக்குன்னு இந்த பர்ஸ் எடுத்துட்டு ஓடிரு. உன்னை விரட்டி பிடிக்கிற மாதிரி நானும் ஓடியாடுவேன், ரெண்டு பேரும் தப்பிச்சிருவோம்.
ஓடி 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 ஓடி.
ஏன் போச்சே, எல்லாம் போச்சே. அண்ணா, இங்க ஒரு பொம்மை பாத்தீங்களா? அண்ணா, டெடி பேர் மாதிரி ஒண்ணு வந்துச்சே.
ஆமா சாமி.
ஐயோ, நைட்டு வந்து ஆ நல்லா இருக்கீங்களா?
ஏய் திவ்யா, எப்படிக்கிற?
எங்க நீங்க எங்க இங்க? நான் ஒரு ஷூட் விஷயமா வந்தேன்.
ஆமாவா, நானும் ஒரு ஆளை பார்க்கறதுக்கு வந்தேன்.
ஆ
அர்ஜென்ட்டாக ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு.
ஆ
அந்த அந்த வீட்டில் இருக்கிற அந்த அக்கா இருக்கு இல்லையா, அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு.
ஆ ஆ
5000 ரூபாய் கொடுத்தா தான் அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வர முடியும்.
அதுக்கு என்கிட்ட 5000 கேட்டுக்கிட்டு தொடர்ந்தாதீங்க. நானே ஒரு
நீ தானே எப்போ பார்த்தாலும் கோடி கணக்கில் இருக்கிற மாதிரியே வீடியோ போடுற.
கோடி காசு தான் இருக்கு, போறவங்க வரவங்களுக்குலாம் அள்ளி கொடுத்துருவாங்களா?
3 டைம் நல்லா எருமை மாடு மாதிரி வச்சு கும்கு கும்குன்னு கும்க்கிறீங்க. அப்புறம் என்ன, சிக்கனு மட்டனு அது இது நல்லா சாப்பிடணும்.
என்னது? அது நான் தின்னா அடுத்தவங்களுக்கு கொடுப்பேனா? என் காசு நான் மட்டும் தான் திம்பேன்.
சரி சரி, ஓகே, அப்புறமா பேசிக்கலாம். நகைங்கெல்லாம் வேறு எல்லாம் ஒரிஜினலா பக்காவா?
எல்லாம் என் புருஷன் வாங்கி போட்டது எனக்கு
யாரும்மா புருஷன் புதுசா?
தெரியாதா? கல்யாணம் ஆக போகுது 2 மாசம்.
எந்த கண்டார ஓலி கார்த்தியா?
ஏய் இல்லை, இனியன்
இனியன் யார் அவன்?
மசாஜ் நல்லா பண்ணுவாரு.
மசாஜ் பண்றவனா? பண்ணிட்டாரா?
இன்னும் பண்ணல, ஆனா பண்ணுவாரு.
பண்ணிட்டாரா?
இன்னும் பண்ணல, ஆனா பண்ணுவாரு. இன்னும் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமையல, பண்ணிடுவோம் போய்.
சரி சரி, ஓகே. சரி, எனக்கு இப்போ ஒரு 5000 ரூபாய் வேணும். நீ கொடுத்தீன்னா நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன். அதுக்கு பதிலாக உனக்கு அழகான பாருங்க பாரு, ஒரு டெட்டி பேர் இருக்குது. அந்த டெட்டி பேரை நான் உனக்கு வாங்கி தரேன். சரியா? நீ வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாம். 5000 ரூபாய் மட்டும் கொடுத்தீன்னா போதும். இங்கே பாரு, இது தூக்கி பாரு, தூக்க முடியுமா பாரு, தூக்கி பாரு.
இது 5000 வரவே வராது.
இதை ப்ரெஸ் பண்ணாதான் அடிக்கும். இப்போ நான் என்ன சொன்னாலும் பண்ணோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
இங்கே பாரு, உனக்கு செகண்ட் கொடுக்க வைக்கிறேன் பாரு.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
செகண்ட் பேக்.
இது பேகுபா.
இதுதான் கண்டார ஓலி கார்த்தி ஆன்டி வைரஸை இதில் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். இதுதான் கண்டார ஓலி கார்த்தி ஆன்டி வைரஸை இதில் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். என்னது?
கண்டோம் ஒளி காத்தி
ஆன்டி வைரஸ் இதில் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். இங்கே பாரு, இப்போ இதை நான் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் உன் நெத்திக்கு முத்தம் கொடுக்கும்.
அச்சுக்கு.
கிஸ். பாத்தியா? இந்த மாதிரி எதனா டெடி பேர் கொடுத்துருக்கா உனக்கு?
சூப்பரா இருக்கு. இல்லப்பா.
பாரு, இப்போ பாரு, உன் கைக்கு முத்தம் கொடுக்கும்.
ஏ சூப்பரா இருக்குப்பா.
எப்படிக்குது?
ஏ செம்மையா இருக்குப்பா.
இப்போ டான்ஸ் ஆட பாரு. எந்த பாட்டுக்கு உனக்கு டான்ஸ் ஆடணும்?
எனக்கா காத்து மேல.
Okay, ready. Anti virus activate mode for காத்து மேலே காத்து சாங் டான்ஸ். Okay, act.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைல, வீட்டு மேல கோத்தடிக்குது, கோத்து ரொம்ப நோத்தடிக்குது. சைல பார்த்தா குப்பை மேடுமா. பச்சைக்கலா பச்சை வர்றியா நீ, அச்சுக்கா அச்சுக்கா வர்றியா நீ, கச்சாம்பி டிக்க.
டெய்லி நீ அச்சுந்தாங்கிற எல்லாம் பாக்குறாங்க. சரி, இப்போ இந்த டெடி பேர் ஓகேவா உனக்கு?
ஓகே, ஆனா இது எவ்வளோ? 500 தான் தருவேன்.
நான் வந்து 30,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஆ,
எனக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு 5,000 ரூபாய் கொடுக்கணும். அர்ஜென்ட்.
அதெல்லாம் நான் கொடுக்க முடியாது, 500 தான் தருவேன்.
ப்ளீஸ் திவ்யா, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்கு, நான் கேட்குறேன்ல. ஃப்ரெண்ட்ஷிப்பில் இதெல்லாம் பண்ண மாட்டியா? அம்மா திவ்யா கள்ளச்சி, யோசிச்சு பார்த்தேன்.
ஆ,
நீ ஒரு 2,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடு, அப்புறமா வேணா பேலன்ஸ் நான் வாங்கிக்கிறேன்.
என்கிட்ட இப்போ காசு இல்லையே.
2,000 ரூபாய் கூட இல்லாமல் நீ என்ன வெங்காயத்துக்கு தெருவுக்கு வர?
சரி இரு வரேன்.
பித்ரி.
இந்தா.
ஓகே, என்னிலிருந்து அது உன்னோட டெட்டி. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
வா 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 போவோம், நம்ம நைட்டு போய் ஜாலியாக இருக்கலாம்.
சரியா?
வரேன் sir, thank you so much sir.
Thank you, thank you.
Thank you thank you.
அப்புறம் இந்த பக்கம் ஏதோ நேற்று நைட்டெல்லாம் ஏதோ திருடா இருக்குது.
ஆ
இந்த மாதிரி நகையெல்லாம் போட்டுன்னு போனீங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும்.
ம்
நகையை கழட்டி ரோபோ கையில் கொடுத்துரு,
திவ்யா கழுத்துல இருந்து செயினை புடுங்கிறதுக்கு என்னம்மா நடிக்கிறடா ராசா.
பத்திரமா வச்சுக்கோ.
வந்து வச்சுக்குவா.
யார் வந்து இப்படி அடிச்சாலும் அப்படியே ஸ்ட்ராங்கா நிற்கும். அங்க பாரு, அப்படியே ஸ்ட்ராங்கா நிற்கும் கல்லு மாதிரி. சரியா?
ஏய் சூப்பரா இருக்கு, இதை வச்சுக்கோங்க.
உன் போனை கொடுத்துரு.
ஏ போன் வச்சுக்க.
போனை வச்சுக்கோ. நல்லா உழைச்சி சம்பாதிக்கிறியோ?
ஆ, ஆடி ஆடி சம்பாரிச்சேன்.
ஆடி ஆடி சம்பாதிச்சியா?
இந்த வச்சுக்கு வா போவோம்.
ஆ ஆ
அது 5 சவரன். வா வா.
Okay okay.
ஏ சரி, நல்லா இருக்கியா? பாய் பாய். ஏ உனக்கு வா நைட்டு நான் கோல்டு பிரியாணி வாங்கி தரேன்.
ஐயோ, அவர் வேற வித்துட்டு போயிட்டாரு. என்னை கூப்பிட்டு போய் என்னதான் பண்ண போறாளோ கடவுளே.
ஆஹா, போன ரோபோ வருமா? இன்னைக்கு வேட்டை தான். நகையை கண்டிப்பா ஆட்டையை போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். வருது. வாடா என் தங்க குட்டி, ஒடியா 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 ஒடியா. எவ்வளோடா போன ஆட்டையை போட்டியா? இதுலதான் அவ வச்சிருக்கிற எவனோ கண்டார ஓடு காட்டு காடு கொடுமா. அப்ப இன்னைக்கு நம்ம நல்ல வேட்டை தான்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஏன் போச்சே, எல்லாம் போச்சே. அண்ணா, இங்க ஒரு பொம்மை பாத்தீங்களா? அண்ணா, டெடி பேர் மாதிரி ஒண்ணு வந்துச்சே.
ஆமாம் சாமி.
ஐயோ அண்ணா, அந்த நான் அந்த டெடி பேர் என் போன், என் ஏடிஎம் நகையெல்லாம் திருடி போச்சுண்ணா.
இப்போதாம்மா இப்போ ரெண்டு பேரும் அந்த டெடியுமே ஒரு அவருமே பைக் ஏறி போனாங்க. இந்த வழியாக போனாங்கம்மா.
இங்கிட்டு தான் போனாங்களா? என்ன பேசிக்கிட்டாங்க?
என்னம்மா ஏதோ பேசிட்டாங்கம்மா. ஏதோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் பேசிட்டு இருந்தாங்க.
ஐயோ வாங்கடா, எங்கிட்டுனா போனாங்க? ஐயோ ஐயோ, இந்த இடத்துல தானே டெடியை பார்த்து வாங்கினேன். டெடி எம்மா, என் சாமி, என் சோக கதையை கேட்க கூட யாரும் இல்லையே. ஐயோ போச்சே, டெடிட்டு என் காசு அண்ணா.
எவ்வளோம்மா என்னென்னமா கொடுத்துட்டு இருந்த காசு உங்ககிட்ட?
5 பவுன் நகை, 35,000 ரூபா போனு, ATM card.
அப்புறமா வேற என்னாச்சு?
5 பவுன் நகை, 35,000 ரூபா போனு, 5 பவுன் நகை, 35,000 ரூபா போனு, ATM கார்டுல 5 லட்சம் போச்சு.
என்னம்மா இப்படி சொல்ற நீ வந்து இப்படி தெரியுது இதெல்லாம் நம்பி யார்கிட்டமா கொடுக்குற?
அந்த டெடி பொம்மை நல்லா அழகா ஆடுனுச்சுன்னு கூட்டிட்டு போனேன்.
ஐயோ இப்படி போச்சே, இப்படி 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 பண்ணி இப்போ என்னம்மா பண்றது?
ஐயோ போச்சே.
எவ்வளோம்மா என்னென்னமா இருந்துச்சு முதல்ல?
5 பவுனு நகை, 5 லட்சம் ரூபாய் ATMல, 35,000 ரூபா போனு, இப்பதானே புதுசா வாங்கினேன்.
எப்படிம்மா ஒருத்தர் நம்பி நீ கொடுக்கலாம்?
அந்த டெடி பொம்மை அழகா இருந்துச்சுன்னு கொடுத்தேன், என் கார்த்தின்னு நினைச்சு.
கேட்கணும்ல, டெலிஃபோன் எப்படின்னு கேட்கணும், அவர் தெரியுமா உனக்கு?
அந்த பொம்மை என் கார்த்தி தான் வந்திருக்கான்னு கொடுத்தேன். கண்டாரோலி கார்த்தி.